வணக்கம் நண்பர்களே. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி வீட்டில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெய்டு அப்படின்ற மாதிரி என் காதில் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி எச் ராஜா அவர்கள் தகவல் வெளியிட்டிருக்கிறாரு. அடுத்து அமலாக்கத்துறை வந்து பார்த்திங்கன்னா ரெய்டு அமைச்சர் udhayanidhi stalin வீட்டில் தான் நடக்க நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பாஜக மூத்த நிர்வாகி ஹெச் ராஜா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேகதாதுவில் வந்து பார்த்திங்கன்னா காவேரி ஆற்றின் குறுக்கே வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக அரசு அணை கட்டும் முயற்சிக்காக வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு துணை போவதாக வந்து பார்த்திங்கன்னா குற்றம் சாட்டியிருக்கிறாரு. ஹெச் ராஜா செய்தியாளர்கள் சந்திப்பில் எந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அவர் கூறுகையில் வந்து பார்த்திங்கன்னா senthilbalaji வழக்கை பொறுத்த வரைக்கும் மாநில அரசு அறுபது நாட்களில் இந்த வழக்கு விசாரணை செய்து முடிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிறாங்க. கோடிக்கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா கிராவல்களை எடுத்து விற்றதாக அமைச்சர் ponmudy மீது வந்து பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டு இருக்குது. முதல்வரை வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் அவதூறாக சித்தரித்து புகைப்படத்தை வரைஞ்சவரை வந்து பார்த்திங்கன்னா கைது செஞ்சதாக வந்து பார்த்திங்கன்னா டிஜிபி எப்படி உத்தரவிட்டார் அப்படின்றது தான் தெரியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. கர்நாடகா மாநிலத்தின் மேகதாது அணை கட்டுவதற்கு எந்தவித கண்டனமும் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிக்காமல் எதிர்க்கட்சிகள் கூட்டத்திற்கு கூட வந்து பார்த்திங்கன்னா சென்றுட்டுருக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அப்போது senthilbalaji senthilbalaji வந்து இப்போது வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் ponmudy யை தொட தொடர்ந்து அடுத்ததை யார் இந்த மாதிரி ஊழலில் மாட்டுவாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அமைச்சர் கே என் நேரு, அதாவது கே என் நேரு அவர்களும் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஆகியோருக்கு சொந்தமான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமலாக்கத்துறையினர் வந்து சோதனை நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் உதயநிதிக்கு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறை செல்ல இருக்கிறதா வாய்ப்புகள் இருக்கிறது. காவேரி ஆறு விவகாரத்தில் திமுக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா துரோகம் செஞ்சிட்ருக்கிறாங்க. காவேரி ஆறு விவகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருணாநிதியை போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலினும் துரோகம் செஞ்சு வந்துட்டுருக்கிறாரு. இந்தியாவின் பிரதமர் ஆவதற்கு தமிழகத்தில் யாருக்குமே தகுதி இல்லை. அமலாக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ஆறு துறை வந்து பார்த்திங்கன்னா நடத்தும் சோதனைக்கு இந்த பாஜகவிற்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. senthilbalajiயிடமிருந்து பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் பிடிபட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கு. இவ்வாறு ஹெச் ராஜா தெரிவிச்சிருக்கிறாரு. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் படும் பாடுக்கு அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எனவே நாற்பது ரூபாய்க்கு கீழ் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி விலை குறைந்தால் தக்காளி வாங்குவோம் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. நாலு அல்லது ஐந்து நாட்களுக்கு பொதுமக்கள் தக்காளி வாங்காமல் இருந்தாலே தக்காளியோட விலை குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஹெச் ராஜா யோசனை தெரிவிச்சிருக்கிறாரு. அதுபோல் ட்விட்டரில் ஹெச் ராஜா தனது பதிவில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வீக சிந்தாமணி கௌதம் சிங் சிங் சிகாமணி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அயோக்கிய சிகாமணி தான் வந்து பார்த்திங்கன்னா போல் இருக்குது. பல்லாயிரக்கணக்கான கோடிகள் வந்து பார்த்திங்கன்னா ஊழல் அதாவது ஊழல், தமிழ் உணர்வு, தமிழர் நலன், மாநில உரிமை இவை அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா மக்களை ஏமாற்றி பணம் கொள்ளையடிக்கும் தந்திரமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. தமிழகம் வந்து பார்த்திங்கன்னா முன்னரே திராவிடியன் ஸ்டாக் ஆடியோடு அடியோடு வந்து பார்த்திங்கன்னா அழிக்கப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாரு. என்ன அதாவது தமிழகம் தமிழகம் முன்னரே வந்து பார்த்திங்கன்னா திராவிடியன் ஸ்டாக் அடியோடு அழிக்கப்பட வேண்டும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. senthilbalaji விவகாரத்தில் ஸ்டாலினின் சபதத்தை அமலாக்கத்துறை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றிவிட்டது என நான் அவருக்கு டேக் டேக் செய்து இந்த கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கேன் டேக் போட்டு. ஸோ அதிமுக வந்து அதாவது அதிமுக ஆட்சியின் போது முதல்வர் ஸ்டாலின் என்ன சொன்னார்? திமுக ஆட்சிக்கு வந்தால் செந்தில் பாலாஜிக்கு சிறைதான் அப்படின்னாரு. ஸோ ஆட்சிக்கு வந்தார், ஆனால் செந்தில் பாலாஜியை வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை கைது செய்து விட்டது என்று தெரிவித்திருந்தார். ஸோ இது எப்படி நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.